என் இனிய தமிழ் மக்களே, தமிழர் நலம் பேரியக்கத்தின் சார்பாக மறைந்த மாவீரன் முத்துக்குமாரின் நான்காவது ஆண்டு நினைவாக வெளியிடும் கவிஞர் சீதையின் மைந்தனின் திராவிடமா தமிழியமா ஆவண குறுந்தகடு வெளியீட்டு விழாவிற்கு என் மரியாதைக்குரிய மணியரசு அவர்கள் வெளியிட நான் பெற்றுக்கொள்வதாக இருந்த ஒரு நிகழ்ச்சியில் பங்கு பெற முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் நான் தாழ்வாகவும் தலைவணங்கியும் மன்னிப்பு கோரி இந்த சின்ன உரையை உங்களுக்கு ஆற்றுகிறேன். தலைமை தாங்கி நிற்கின்ற களஞ்சியம் அவர்களை, தோழர் மருதமுத்து, தோழர் வேலுமணி, முனைவர் தெய்வநாயகம், மருத்துவர் அருண் சின்னையா, வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ், பேரா சம்சன், பாவலர் ராமச்சந்திரன், தோழர் ஆற்றலரசு, தோழர் ஆனந்தன், வெற்றிமாறன், தமிழரன், பாவலரிகன், இன்னும் தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே ஒரு சேர உணர்வுபூர்வமாக வந்த தமிழ் உணர்வும் இனப்பற்றும் கொண்ட பல்வேறு மாவட்டத்தின் என் இரத்தத்தின் ரத்தங்களே, சகோதரர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான்கு ஆண்டுகள் முடிந்து முத்துக்காம் முத்துக்குமாரனுடைய நினைவாக இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது நான் உங்கள் முன்னிலையில் இருந்து இந்த உணர்வுபூர்வமான உரைகளை கேட்டு நானும் உரையாற்றி செல்ல வேண்டும் என்று நினைத்தேன். ஏனென்றால் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த அந்த நிகழ்வு இன்னும் என் கண்முன்னால் இருக்கிறது. திராவிடமா தமிழியமா, இந்த கேள்வியை யாராவது கேட்கக்கூடாதா என்று எனக்கு பல நாள் யோசனை. அதில் ஒரு நாள் ஒரு பொழுதில் என்னையும் அறியாமல் என் மரியாதைக்குரிய தாப்பாண்டியன் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவில் காமராஜர் அரங்கத்தில் பேசும் பொழுது என் தொப்புள் கொடி பந்தங்களான லட்சக்கணக்கான என் சகோதர சகோதரிகள் இங்கிருந்து கூப்பிடு தூரத்திலுள்ள இலங்கை மண்ணிலே சவக்குழியில் புதைக்கப்பட்டு கற்பழிக்கப்பட்டு சின்னாபின்னமாக்கப்பட்டு செத்தொழியும் பொழுது தமிழ்நாட்டில் கூக்குரலிடுவதற்கு கூக்குரலிட்டார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் உணர்வுபூர்வமாக கூக்குரலிட்டவர்கள் தமிழ் ஆர்வமும் இனப்பற்றும் கொண்ட இங்கும் அங்கும் உள்ள சிலர் மட்டும்தான். திராவிடம் என்று சொல்லுகின்றார்களே, திராவிட கட்சிகள் தானே முப்பது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் என்று சொன்னார்கள், பெரியார் திராவிட கழகம் ஆரம்பித்தார். அதற்கப்புறம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று ஆரம்பித்தார். அதற்கு பின்னால் திராவிடத்தின் பெயரை சொல்லி கட்சிகள் அதிகமாக வந்தது. திராவிடம் என்றால் கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளம் துளுவும் உன்னுவர் தெழுந்து ஒன்று பல வாயிடனும் ஆரியம் போல் வழக்கொழிந்து அப்படின்னு சொன்னாங்க. அப்ப கூட கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் தான் சொன்ன, தமிழ் சொல்லவே இல்லை. ஏனென்றால் திராவிடம் என்ற சொல் தமிழுக்குள் அடங்கியதாகவே கருதி இருக்கிறார்கள். சரி, திராவிடமும் சகோதர சகோதர ரத்தத்தோடு இருக்கின்றார்கள் என் கேரள அன்பர்களும் கர்நாடக அன்பர்களும் ஆந்திர அன்பர்களும். ஆஹா, நம்முடைய சகோதரர்கள் நினைத்தேன். என் பிரபாகரனும் மரியாதைக்குரிய எங்களுடைய ஈழத்து போராளிகள், ஈழத்து போராளிகள் வீர தமிழச்சிகளும் வீர தமிழர்களும் ஆயிரக்கணக்கான அந்த தமிழர்கள் கொன்று குவிக்கப்படும் பொழுது இங்கும் அங்கும் உள்ள பேராசிரியர்கள், தமிழ் பேராசிரியர்கள், தமிழ் பற்றுள்ள மணியரசன் போன்றவர்கள் தஞ்சாவூரில் கொஞ்சம், திண்டுக்கல்லில் கொஞ்சம், கோயம்புத்தூரில், திருச்சியில், இப்படி சில தமிழ் பற்றும் ஆர்வமும் இனப்பற்றும் மொழிப்பற்றும் உள்ளவர்கள் மட்டும்தான், எந்த அமைப்பும் சாராத மனிதர்கள் மட்டும்தான் அதற்காக குரல் கொடுத்து போராடினோம். மற்றவர்களெல்லாம் அரசியல் களத்திலே அமர்ந்து கொண்டு அரசியல் ஆதாரம் தேடி போராடினார்கள். இந்த கோபம் எனக்கு, அந்த வலி. யாராவது ஒரு கர்நாடகாவிலிருந்து இதற்காக கண்ணீர் விட்டு ஒரு குரல் கொடுத்தார்களா? கேரளாவிலிருந்து யாராவது குரல் கொடுத்தார்களா? இல்லை ஆந்திராவிலிருந்து யாராவது குரல் கொடுத்தார்களா? ஏன் நீங்கள் சகோதர, நாமெல்லாம் ஒரு ரத்தத்திலிருந்து ஊறி வந்தவர்கள் என்று சொன்னால், இது திராவிடம் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் அவர்களுக்கும் அந்த உணர்வு வந்திருக்க வேண்டுமே. திராவிட கழகம் என்று ஆரம்பித்தவர்கள் தமிழகத்தில் மட்டும்தான் தமிழன் ஒரு காட்டுமிராண்டி, மட்டி, மடையன் என்று சொல்லி நம்மளை தட்டி எழுப்பினார் தட்டி எழுப்பினார்கள். நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆனால் எங்கேயாவது ஹைதராபாத்தில், இல்ல கேரளாவுடைய ஒரு திருவனந்தபுரத்தில், இல்ல ஒரு மங்களூரில், பெங்களூரில் எங்காவது நின்று வாருங்கள் வாருங்கள் திராவிடர்களை ஒன்று சேருங்கள் என்று குரல் கொடுத்து அந்த ஊரில் பகுத்தறிவு பிரச்சாரம் செய்தீர்களா? இல்லை. தமிழன் மட்டும் மடையன் தட்டி எழுப்பதை ஒத்துக்கொள்கிறேன். தட்டி எழுப்பினீர்கள் தமிழன். ஆனாலும் உங்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ள நீங்கள் ஏதோ கருத்து வேறுபாடால் கட்சி ஆரம்பிக்கின்றீர்கள். நீங்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழர் கட்சி என்று ஏன் ஆரம்பிக்கவில்லை? தமிழ் தேசியம் என்று ஏன் ஆரம்பிக்கவில்லை? ஆகையினால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. திராவிடம் என்ற சொல் நீங்கள் யார் தமிழ் தேசியம் என்று ஆரம்பிக்க என்றால் கேட்டு விடுவார்களோ என்ற காரணத்திற்காகவே எங்கள் மரியாதைக்குரிய பெரியார் தந்தை அவர்கள் திராவிடம் என்று சொல்லி பயன்படுத்தி இங்கு மட்டும் தமிழர்களுக்கு மட்டுமே பரம்படி கொடுத்தாரோ என்கின்ற சந்தேகம் எழுந்தது. இல்லை, அது மட்டும் இல்லை, இது ஒரு சமஸ்தானம். சென்னை ராஜஸ்தானி. சென்னையில் நான்கு மாநிலத்திற்குமான ஒரு ஆட்சி அமைப்பு இருந்தது. அதற்கப்புறம் மொழிவாரி மாநிலங்களாக பிரிந்த பின்னால் இவர்களெல்லாம் இடம்பெயர்ந்து ஆந்திரா சென்றார்கள், கேரளா சென்றார்கள், கர்நாடகா சென்றார்கள். ஆனால் தமிழ்நாடு மட்டும் சென்ன சென்னையாகவே இருந்தது. அதற்கப்புறம் சங்கரலிங்கனார் மிகப்பெரிய உண்ணார் அவர்கள் வந்து இது ஒரு தமிழ்நாடு என்று மாற்றப்பட்டது. தமிழ்நாடு என்று மாற்றினோமே தவிர தமிழகத்தில் யார் இருக்கின்றார்கள்? யோசித்து யோசித்து பார்க்கிறேன். நாம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் என்று சொல்லுவது போல் எல்லாரையும் அரவணைத்து கட்டி அணைத்து இந்த பூமியிலே வைத்துக் கொண்டோம் சகோதரர்களாக. நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் விஜயநகர சாம்ராஜ்யத்திலிருந்து இங்கே புறப்பட்டு வந்தவர்கள் முஸ்லிம்களால் படையெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பயந்து வந்தவர்கள் தமிழ்நாட்டிலே படையெடுத்து பாவப்பட்ட பார்பேரியன் சொல்லுவார்கள் தமிழன் பாவம், இவனை எல்லாம் எங்கெங்கு ஒதுக்கி இந்த நிலத்தை ஆக்கிரமித்தீர்கள். நான் அது ஒரு போர் யுத்தி இல்லை என்று சொல்லவில்லை. அமெரிக்காவிலே ரெட் இண்டியன்ஸ் ரெட் இண்டியன்ஸனை இன்னை வரைக்கும் விரட்டிட்டு பல்வேறு யூரோப்பியன் கண்ட்ரியிலிருந்து புறப்பட்ட அத்தனை பேரும் அமர்ந்து ஒரு ஒரு கூட்டமைப்பு அமைத்ததுதான் இன்னைக்கு யூஎஸ், யுனைடெட் ஸ்டேட்ஸ். இன்னைக்கு அந்த செவ்விந்தியன் காலனி அவனுக்கு தான் அந்த நாடு சொந்தம். தமிழனுக்கு நாடு சொந்தமாக சில காலம்தான் இருந்தது. காமராஜர் காலத்திலும் பக்தவச்சலம் காலத்திலும் மிச்சமிருந்த காலமெல்லாம் தமிழன் யார் வேண்டுமானாலும் இங்கு அரசியல் நடத்தலாம், நீங்கள் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் வியாபாரம் செய்யலாம், யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும். ஏன்னா இது இந்தியா என்கின்ற ஒரு ஒரு அமைப்பு. நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு கேரளத்திலோ ஒரு ஆந்திராவிலோ ஒரு கர்நாடகாவிலோ தமிழன் அரசியல் பண்ணி இந்த நா அந்த நாட்டுக்கு முதல்வராக முடியுமா? முடியாது. தமிழகம் மட்டும் யார் வந்தாலும் முதல்வராகலாம் என்கின்ற ஒரு விதி இருந்திருக்கிறது. மண்ணின் மைந்தன் தான் இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று சொன்னார்கள்.
அது மற்ற பூமிகளுக்கு சரியாக இருக்கிறது, தமிழுக்கு மட்டும் சரி வராதா என்கின்ற கேள்விதான். இதற்குத்தான் நெய்வேலியிலே மிகப்பெரிய போராட்டம் நடக்கும்போது சொன்னேன், தமிழகத்திற்கு யார் வேண்டுமானாலும் வாருங்கள் போங்கள், ஏனால் காவிரி தண்ணிக்கும் இந்த கேரளத்தில் தண்ணிக்கும் போராட வேண்டியிருக்கிறது. மாநில அதாவது தேசியம் என்று பேசுபவர்கள் போராடி அதை வாங்கி கொடுக்க வேண்டும். அது இல்லை, நாம் கத்தி கத்தி பார்க்கிறோம். எல்லா விஷயங்களும் தமிழன் எளிச்சவாயனாக இருக்கிறான், இதுக்கு விடிவில்லையா என்று கேட்கும்பொழுதுதான் யார் வேண்டுமானால் வா போ தமிழகத்தில், ஆனால் ஒரு குடும்பத்துக்கு ஒருவன் தான் தலைவனாக இருக்க முடியும். விருந்தாளியாக வா போ, திண்ணையில் படு, ஆனால் என் குடும்பத்தில் பங்கு கேட்காதே. இந்த குடும்பத்துக்கு தலைவன் ஒருவனாக இருக்க முடியும், அது தமிழனாகத்தான் இருக்க வேண்டும். கடைகூடி ஒரு முனிசாமியாக இருக்கட்டும், ஒன்றுமே தெரியாத முனிசாமி ராமசாமி ஒரு குப்பனாக இருக்கட்டும், அவன் தமிழனாக வேண்டும். அவன்தான் இந்த நாட்டுக்கு தலைவனாக இருக்க வேண்டும். மற்ற மாநிலங்களுக்கு என்ன நியதியோ அது தமிழுக்கு வேண்டும். மராட்டியத்திற்கு போராடுகின்றார்கள், நீ அந்தந்த மாநிலத்து மனிதர்களை அங்கு ஆள வேண்டும் என்றான். ஆனால் தமிழகம் மட்டும் வெளிச்சவாய நாடாகவே இருக்கிறது என்கின்ற ஒரு கவலை எனக்கு இருந்தது. இதைத்தான் வைகோ ஈழப்பிரச்சனையின் போது ஏன் இவர்களுக்கெல்லாம் கண்ணீர் வரவில்லை, நமக்கு மட்டும்தானே, சிலருக்குத்தானே இந்த உறுத்து இருந்தது. ஒட்டுமொத்தமாக ஒரு சக்தி இருந்திருந்தால் மத்திய அரசை வலுப்படுத்தி ஜெயித்திருக்கலாமே. இல்லை என்றால் லட்சக்கணக்கான எங்கள் சகோதர சகோதரிகள் மானபங்கப்படுத்தி மரியாதை சுட்டு கொல்லப்பட்டு புதைகுழியில் உண்டாக ஒரு இனம் அழிக்கப்பட்டது. ஒரு இனம் அழிந்தால் மொழி அழியும், அதுக்கப்புறம் சுடுகாடு. மொழி அழியக்கூடாது, இனம் அழியக்கூடாது. தொன்மை காலமாக இருந்த ஒரு தமிழ் என்று சொல்லுகின்றீர்கள், ஆனால் பாவப்பட்டவன் மைனாரிட்டி ஆகிவிட்டானே தமிழ்நாட்டில். இதை இதை இங்கே எடுத்து சொல்வது என்கின்ற காலகட்டத்தில் நான் ஒரு நாள் தாப்பாண்டியன் கூட்டத்தில் ஒரு சின்ன இதில் சொன்னேன். என் நண்பர் மிகப்பெரிய அரசியல்வாதி, தமிழ் கற்றவர், மரியாதைக்குரிய வைகோ அவர்களே, நீங்களும் நானும் இருபத்தி ஐந்து ஆண்டு கால பழக்கம். என் நியாயமான கோரிக்கையை அந்த சபையில் காமராஜர் அரங்கத்தில் ஒரு வார்த்தை சொன்னேன். நீங்கள் எந்த அர்த்தத்தில் புரிந்து கொண்டீர்கள் என்று தெரியாது, உங்களுக்கு கோபம் திராவிடம் என்ற சொல் ஆ என்றார். அப்ப கூட நீங்க சொல்லுங்களேன், நானும் ஒரு தமிழன், இனிமேல் தமிழ் முன்னேற்ற கழகம். பெங்களூரில் தமிழார்வம் கொண்ட இளைஞர்கள் என்னை அணுகி ஒரு தமிழ் அமைப்பு, உலக தமிழர் அமைப்பு, நீங்கள் வந்து உரையாற்ற வேண்டும். நானும் தமிழருவி மணியனும் அங்கே போய் உரையாற்றும் பொழுது பாவம் அவர்கள் யாருக்கோ பயந்து தமிழ் மாநாட்டில் கூட கன்னடத்திலேயே பேசக்கூடிய ஒரு அவல நிலை பேசுகின்றார்கள். தமிழருவின் பேசி முடிக்கிறார். அதற்கு பின்னால் ஒரு மனிதன் மேடை ஏறுகிறான்.
திராவிடமா தமிழியமா? எனக்கு ஒன்றும் புரியல. யார் அது இந்த மனிதன்? மிக பிரம்மாண்டமாக ஒரு கவிதை வாசிக்கின்றான். வியந்து போய் என் கருத்துக்கள் ஒத்த கருத்தை மிக பிரம்மாண்டமாக, நான் படிப்பறிவில் கம்மியானவன், ஆனால் இனப்பற்றிலும் மொழிப்பற்றிலும் அதிகமான ஈடுபாடு உள்ளவன். என் இனம் சார்ந்து என் மொழி சார்ந்து மிக உத்வேகமாக ஆழமாக ஒரு கருத்தை தெரிவிக்கிறான். சீதையின் மைந்தன், பேரன் கேட்டேன், சீதையின் மைந்தன், அடடா நான் தேடிய மனிதன். அற்புதமாக இருந்து படித்து பார்த்தேன். பேசி முடித்தவுடன் மயிர்கால்கள் எல்லாம் புல்லரித்தது. காலங்களால் நாம் தோற்றுவிட்டாலும் சில நேரங்களில் மறுபடியும் அது முளைக்கும். தமிழ் தேசியம் என்பது மறுபடியும் முளைத்தி முளைத்திருக்கிறது. அதனாலதான் சீதையின் மைந்தனே எந்த நிகழ்வாக இருந்தாலும் அழையுங்கள் என்று சொன்னேன். ஆனால் இந்த முக்கியமான நிகழ்வுக்கு நான் வர முடியாத ஒரு சூழலில் காலகட்டத்தில் இருக்கின்றதற்காக நான் மன்னிப்பு கோருகிறேன். நான் பேசிவிடுகிறேன். இவர்களுக்கு இந்த ஒளிப்பதிவின் மூலமாக நான் உரையாற்றுகிறேன். நீங்கள் தயவு செய்து மன்னித்து விடுங்கள் என்று சீதையின் மைந்தனிடம் கேட்டேன். மன்னிக்க வேண்டும் சீதையின் மைந்தன் அவர்களே, இன்னொரு பெருவிழாவில் நான் பங்கெடுத்து பெரும் பங்கெடுத்து உரையாற்றுவேன் என்று கூறிக்கொள்கிறேன். என்ன என்ன ஒரு விஷயம்னா, ஏன் இந்த புண்? இன்னைக்கு மாவீரன் முத்துக்குமார் நினைவு நாளில் ஒரு சின்ன உண்மைகளை நான் சொல்லியாக வேண்டும். முத்துக்குமார் இறந்து மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் நான், என் துறை சார்ந்த அன்பர்கள், அறிவுமதி, எத்தனையோ கவிஞர்கள் நான் நாங்கள் போன திரையுலக சம்பந்தம். எனக்கு முன்னாலே என் நண்பன் சேரன், இயக்குனர் சேரன் அங்கே போராடி கொண்டிருக்கிறான். கல்லூரி மாணவர்கள்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். அங்குதான் கொஞ்சம் மனம் விட்டு போய்விட்டது. மன்னிக்க வேண்டும் அரசியல் தலைவர்களே, அரசியல் என்பது வேறு, இனம் மொழி பற்றி என்பது வேறு. நீங்கள் அரசியல்வாதிகள், நாங்கள் கலைஞர்கள், பொதுவானவர்கள். ஆனால் எங்கள் மண்ணுக்கும் மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் போராடக்கூடியவர்கள் நாங்கள். நீங்கள் நாற்காலிகளுக்காக போராடுகின்றவர்கள் என்கின்ற கோபம் அன்றுதான் எனக்கு வந்தது. மிக பிரம்மாண்டமான கூட்டம். அவனுடைய அந்த தியாகி சடலம் அங்கே இருக்கிறது. கல்லூரி மாணவர்கள் போராடுகின்றார்கள். இதை எடுத்துக்கொண்டு தெரு தெருவாக செல்வோம், நகர் நகராக செல்வோம், தமிழகம் முழுவதும் செல்ல வேண்டும். மிக உணர்ச்சிபூர்வமாக தமிழரை தட்டி எழுப்பினால்தான் ஈழத்து மக்களை காப்பாற்ற முடியும் என்கின்ற ஒரு வெறியிலே இருக்கின்ற காலகட்டத்தில் அடுத்து வரக்கூடிய தேர்தலை மையமாக கொண்டு எல்லா முக்கிய, நான் தனித்தனியாக பெயர் சொன்னால் என் நண்பர்கள், ஆனால் எனக்கும் அவர்களுக்கு விரோதம் வந்துவிடக்கூடாது. இன்னும் அவர்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன், அமர்ந்திருக்கின்றார்கள். எல்லா அமைப்பு சார்ந்த, எல்லா கட்சி சார்ந்த தலைவர்கள், செயலாளர்கள் எல்லாம். நான் கேட்டேன், ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன், மிக அற்புதமான ஒரு இது. அவன் என் சடலத்தை வைத்தாவது என் சிதையிலிருந்து ஈழத்து மக்களை காப்பாற்றுங்கள் என்று கேட்டான். அவன் கடிதம் நெக்குருகும், உலகம் முழுவதும் நெக்குருகக்கூடிய ஒரு கடிதத்தை எழுதி வைத்து விட்டு சென்றான். ஆனால் நான் சொன்னேன், தலைவர்களே, மேடையில் இருப்பவர்களே, உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறேன், தயவு செய்து இந்த ஒரு விஷயத்தில் உங்களுடைய அடையாளங்களை தொலைத்துவிட்டு, நான் இந்த கட்சியின் செயலாளர், இந்த கட்சியின் தலைவர், நான் இந்த கட்சி, அதையெல்லாம் தொலைத்துவிட்டு தமிழன் என்கின்ற ஒரு கூடாரத்திற்குள் வாருங்கள். திரையுலகம் பொதுப்பட்ட எந்தெந்த தமிழருக்காக அத்தனை பேரும் வருவோம். மிக பிரம்மாண்டமான பேரணி தமிழகம் முழுவதும் செய்வோம். இதை ஜெயித்து ஈழத்து தமிழனுக்கு மிகப்பெரிய ஒரு விடுதலை. ஏன்னா யுத்தம், யுத்தத்தை நிறுத்துவதற்காக போராடுவோம். மத்திய அரசும் மாநில அரசும் நம்மை கண்டு நடுங்கணும். அதுக்கான எல்லா ஆயத்தங்களையும் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த தலைவர்களுக்கு இருந்து. தலைவர்கள் உங்கள் இயக்கத்தினுடைய அடையாளங்களை தொலைத்து விடுங்கள், நாங்கள் எங்கள் அடையாளங்களை தொலைத்து விடுகிறோம். தமிழன் என்ற ஒரு கூடாரத்துக்குள் சென்று இதை போராடி ஜெயித்து விட்டு மறுபடியும் உங்கள் கூடாரத்துக்கு போகுங்கள், உங்கள் கொள்கைகளை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். எல்லோரும் என்னை பைத்தியக்காரன் என்றார்கள். அவரவர்கள் ஆதாயத்திற்கு செயல்பட்டார் என்ற கோபத்தில் தான் நான் இனிமேல் இதெல்லாம் தலையிடுவதில்லை என்று வெளியே வந்தவன். ஏன்னா தமிழுக்கு ஆத்மார்த்தமாக, இதயபூர்வமாக, உணர்வுபூர்வமாக போராடுகின்றவன் யார்? எனக்கு தெரிந்து கஷ்டம். எல்லாம் அரசியல் அமைப்புகள். அதில் சீதையின் மைந்தன் கச்சத்தீவு மீட்பு கழகம் என்று அவன் என்ன என்ன பிளாட்ஃபார்ம் இருக்கு, கிரேட். அவன் உணவு மணியரசன், இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் தமிழ் ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் அவர்களுக்கு மட்டும்தான் வரும். ஆனால் மிகப்பெரிய பத்து பேர் இருபது பேர் கொண்ட இயக்கமாக இருக்கு. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய வலுவுள்ள சக்தியாக மாற வேண்டும் என்பது என்னுடைய பெரிய ஒரு ஒரு தாகம். ஏன்னா மற்றவர்கள் அரசியல்வாதிகள், அவங்களுக்கு மேடை இருக்கு. ஆயினால் அது மட்டும் இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையிலே ஒரு சினிமா கலைஞனாக சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள்.
ஒரு சமஸ்தானமாக ராஜதானியாக இருக்கும் பொழுது நாகேஸ்வரராவ், அஞ்சலி தேவி, பெரிய பெரிய ஆட்கள், என் டி ராமலிங்கம் சென்னையிலே இருந்து நடித்தார்கள். பிரேம் நசீர், மம்முட், பெரிய பெரிய ஆட்கள்லாம் இங்கே நடித்தார்கள். கர்நாடகாவிலிருந்து ராஜ்குமார் எல்லாம். இங்கேதான் சினிமாவுடைய மத்திய கேந்திரம். இந்த மத்திய கேந்திரத்தில் இருந்தார்கள். ஒரு கா மொழிவாரி மாநிலமாக பிரிந்த முன் இவர்கள் எல்லாம் அவர்களுக்கு போயிட்டாங்க. இங்கே தமிழ்நாடு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை என்று உண்டு. டி ஆர் சுந்தரம் அவர்களால் Salem modern theatres T R Sundaram Tamilan அவரால் அமைக்கப்பட்ட ஒன்று. அவர்தான் மிகப்பெரிய முதலீடு போட்டு இந்த தமிழ்நாடு தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபைன்னு ஆரம்பித்தார். இதுக்கப்புறம் எல்லாம் பிரிஞ்சு போயிட்டாங்க. ஆந்திரா பிரிஞ்சு போய் அவங்க எடுத்துட்டு போய் ஆந்திரா வர்த்தக சபை, கர்நாடகா வர்த்தக சபை சேம்பர், கேரளா ஃபிலிம் சேம்பர், மூணு ஃபிலிம் சேம்பர். தமிழ்நாட்டுக்கு ஆ நான் நீங்கள் தான் அது மாற்ற முடியாது, அது South Indian film chamber. Tamil film chamber, உங்களுக்கு தமிழ் ஃபிலிம் சேம்பர் வச்சுருக்கீங்களா? உனக்கு வேண்டிய ப்ராப்பர்ட்டியை கூட பகிர்ந்து போட்டுக்கோ. டி ஆர் சுந்தரம் கொடுத்த மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டியில் வளர்ந்த ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பர், உன் ப்ராப்பர்ட்டி வேணா கொஞ்சம் பிரிச்சு கொடு. தமிழ் இன்றைக்கு வரைக்கும் முடியவில்லை. மெஜாரிட்டி அங்கத்தவர்கள் அங்கே இருக்கிறதா? தமிழன் இன்னும் தாழ்த்தப்பட்டு கிடக்கிறான் தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையிலே. தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் என்று ஒன்றை மாற்றுவதற்கு எவ்வளவு போராடி இருக்கிறேன். அது தென்னிந்திய திரைப்பட இயக்குநர் சங்கம் தான் முதல்ல. அதுக்கப்புறம் கடந்த ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் மிகப்பெரிய போராட்டத்தில் தென்னிந்திய திரைப்பட இயக்குநர் சங்கம் என்று தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கம் என்று மாற்றினேன் தென்னிந்தியாவை தூக்கி. அதே போல தயாரிப்பாளர் சங்கம். ஆனால் இன்று வரை தென்னிந்திய நடிகர் சங்கம் தமிழ்நாடு நடிகர் சங்கமாக மாற தயாராக இல்லை. தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனம் தமிழ்நாடு என்று மாற்ற தயாராக இல்லை. தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபை தமிழ்நாடு என்று மாற்ற தயாராக இல்லை. இந்த வலி வேதனை போராடி பார்க்கிறேன், முடியவில்லை. அந்த வலிதான் தமிழன் தோற்றுவிட்டான். எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து இடம் கொடுத்து தனக்கு இடமில்லாமல் ஒதுங்கி கையிட்டு நிற்கிறான். அவர்கள் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்திருக்கிறார்கள். மண்ணின் மைந்தன் என்று போலியாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகையினால் இந்த கோபம்தான் என்னை மிக பெரிய தாக்கத்துக்கு உள்ளாக்கியது. அதில் நான் வசப்பட்டதான் இந்த சீதையின் மைந்தன் ஒரு கவிதை படித்தேன், கண்ணீர் விட்டேன். வரலாற்றை மிக அற்புதமாக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். யார் யார் எங்கிருந்து வந்தார்கள், யார் யார் இந்த மண்ணுக்குள் நுழைந்தார்கள், எப்படி இந்த மண்ணை ஆக்கிரமித்தார்கள், திராவிட தேசியம் என்பது என்ன, இந்திய தேசியம் என்பது என்ன, தமிழ் தேசியம் என்ன, மிக அற்புதமாக சொல்லியிருக்கிறார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத மனிதன்.
இதுதான் நியாயம். இவன் கூடாரம் சரியாக இருக்கிறது, நீ செல்லுகின்ற வழி சரி. இதேபோல் பல்வேறு மா மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கின்ற தமிழ் ஆர்வம் கொண்டவர்களே, இனப்பற்று கொண்டவர்களே, மொழிப்பற்று கொண்டவர்களே, நான்லாம் பெரிய உங்களவுக்கு நான் படிக்கலை, பட் எனக்குன்னு ஒன்று உள்ள இருக்கு. இதை என்னை இழுங்கள், என்னை நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வழியில் வருகிறேன். இன்று உங்களை நேரடியாக சந்தித்து இவற்றெல்லாம் சொல்ல முடியவில்லை என்ற கவலை என்னிடம் இருக்கிறது. மன்னியுங்கள். தமிழ் தேசியம் வாழ்க. நன்றி, வணக்கம்.